ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவு நிலை, ஜன்னல் நிலை, கிரில்லோட கோர்த்து நம்ம மரமாக வாங்கி செஞ்சோம்னா எவ்வளோ கூலி வருது, ரெடிமேடாக வாங்கினோம்னா எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படிங்கிறத டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரத்தின் வகைகளில் வந்து வெளிநாட்டு மரம், உள்நாட்டு மரம் அப்படின்னு பொதுவாக ரெண்டு வகை பிரிப்போம். அதில் வெளிநாட்டு மரங்கள்ங்கிறது கானா ஆப்பிரிக்கன் தேக்கு, பர்மா தேக்கு, பார்டர் தேக்கு, நாட்டு தேக்குன்னு சொல்லுவோம். உள்நாட்டு மரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பூவரசு, வேம்பு, வேங்கை, பலா, கோங்கு, படாக், பிள்ளை மருது, கொல்லம் இந்த மாதிரி பிரிப்பாங்க. இந்த மரம் நம்ம செலக்ட் பண்ணுறப்ப நல்லா காஞ்ச மரமாக, சுரு சுருக்கம் சுருங்கும் விரியும் தன்மை இல்லாமல் மினிமம் மூணு மாதம் க்யூரிங் பண்ண மரமாக பார்த்து எடுக்கணும். மினிமமாக டிம்பரில் பார்த்திங்கன்னா மாய்ச்சர் கண்டென்ட் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் இருக்கும். இந்த மரத்துலலாம் நம்ம மரம் எப்போ வெட்டுவாங்க அப்படின்னா நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு வெட்டுவாங்க. அப்போ தான் அந்த மரத்தில் வந்து டிஃபெக்ட் இருக்காது. மரத்தோட நடுப்பகுதியில் வந்து நல்லா இன்னர் வந்து டார்க் ரெட்டிஸாக உள்ள மரமாக பார்த்து எடுக்கணும். இது வந்து நம்ம நிலைக்கு இந்த மரம் வேம்பு செலக்ட் பண்ணியிருக்கோம். மெயின் நிலைக்கு வந்து பர்மா தேக்கு வந்து யூஸ் பண்ணுறோம், மினி பர்மா வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ஆண் மரம் அப்படின்னு ஆண் மரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆண் மரம்னா நிலை, கதவு இதுகளுக்கு யூஸ் பண்ணுறது வந்து ஆண் மரம். அடிப்பகுதி அதிகமாகவும் நுனிப்பகுதி சின்னதாகவும் இருக்கிறது ஆண் மரம்னு சொல்லுவாங்க. ஜன்னல் நிலைக்கெல்லாம் வைக்கிறது வந்து சீரான மரமாக எடுப்பாங்க, அது வந்து பெண் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுப்பகுதி பெருத்து அடிப்பகுதியும் நுனியும் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம பீரோல், கட்டில், அலமாரி இது மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திருநங்கை மரம்னு சொல்லுவாங்க. இப்போ பட்டறையில் வந்து நம்ம மெட்டீரியல் எடுத்து நம்மளே ஜன்னல் செஞ்சால் எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நிலை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கனம், உயரம் வந்து எட்டரை அடி. இதில் வந்து அட்டாச்சு நிலை கிடையாது. மேலே டாப்பில் வந்து சூரிய பலகை வருது சாமி படம் போட்டு. இது வந்து நாக படம் போட்டு இந்த மினி பர்மா மெட்டீரியலால் ஆன மரம் அது. இது ரெடிமேடாகவும் இருக்குது. நம்ம வந்து மரம் வாங்கி செஞ்சுருக்கோம். எவ்வளோ செலவானுச்சு அப்படிங்கிறத சொல்கிறேன். அது இல்லாமல் ஒரு பெட்ரூம் நிலை கிரவுண்ட் ஃப்ளோரில் பேக் டோரு அடிப்படி வச்சு ஒரு பேக் டோர் நிலை. இது வந்து விண்டோ விண்டோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மூணுக்கு நாலு, மூணு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கனம், நாலுக்கு மூணு சைஸில் மூணு விண்டோ, மூணுக்கு மூணில் ரெண்டு விண்டோ, லூவர் ஒன்று, நாலரைக்கு நாலில் ரெண்டு விண்டோ. பின்டோர் பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கனம்.
ஏழுக்கு மூணு சைஸு. இது எல்லாத்துக்கும் ரெடிமேடாக வாங்குறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கும் கணம். இது எதுக்காக கணம் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இது எட்டு அடி நீளம் இருக்குது. இது நம்ம கன அடியில் மாற்றி தான் நம்ம கடையில் வந்து மரக்கடையில் எடுக்கணும். ஒரு மரம் வந்து கன அடிக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த கன அடிக்கு என்ன ரேட்டு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம மரக்கடையில் மொத்தமாக மரம் எடுத்து அதுக்கப்புறம் ஆசாரியை வச்சு செய்ய சொல்கிறோம். இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கிரில்லெல்லாம் கோர்த்ததுக்கப்புறம் கிரில்லெல்லாம் கோர்த்துட்டு இதை ஃபுல்லாகவே ஒயிட் அடிக்கணும். ஒயிட் அடித்து அதுக்கப்புறம் தான் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ கம்ப்ளீட்டாக எவ்வளோ செலவானுச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ மெயின் டோர் நிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா மினி பர்மா தேக்கு ஆறு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கணம், எட்டரை அடி நீளம், நாலு அடி அகலம். அதில் ஒரு பீஸு. நம்ம மரம் எடுக்கிறப்ப அதில் அரை அடி சேர்த்து தான் வாங்கணும். நாலு அடினா நாலரை அடி வாங்கணும். பின்வாசல் நிலை வந்து வேம்பு எடுத்திருக்கோம். அதோட கணம் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கணம், ஏழு அடி நீளம், மூணு அடி அகலம். அதில் ஒரு பீஸு. மூணு அடினா மூன்றரை அடி வாங்கிக்கணும். அதே மாதிரி பெட்ரூம் நிலை பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கணத்தில் ஏழு அடி நீளம், மூணு அடி அகலம், அதில் ஒரு பீஸு. ஜன்னல் நிலை பார்த்தீங்க அப்படின்னா நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கணம். இதில் வந்து மொத்தம் ஜன்னல் வந்து பார்த்திங்கன்னா நாலரைக்கு நாலு சைஸில் ரெண்டு, மூணுக்கு நாலில் மூணு, மூணுக்கு மூணில் ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டில் ஒன்று. இப்போ தாய் நிலையோட நீளம் கணக்கு பண்ணுறோம். நீளம் கணக்கு பண்ணுறப்ப இந்த நிலையில் பார்த்திங்கன்னா இந்த உயரத்தை தான் நீளம்னு சொல்லுவோம். அந்த உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னா எட்டு அடி இருக்கும். எட்டு அடியில் ரெண்டு பீஸு. அகலம் வந்து நாலு அடி, நாலு அடி இருக்குது, நாலு அடி எடுத்துக்கணும். நாலு அடியில் மூணு பீஸு. அப்போ எட்டரையில் ரெண்டு, நாலரையில் மூணு, மொத்தம் எவ்வளோ நீளம் வருதுன்னா முப்பது அடி நீளம். அதே மாதிரி பின்வாசல் நிலை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏழு அடியில் ரெண்டு, மூணு அடியில் அடிப்படி போட்டால் மூணு, மூன்று அடியில் ரெண்டு போட்டுக்கணும். அடிப்படி போடாமல் இருந்தோம்னா மூன்று அடியில் ஒன்று போட்டுக்கணும். அடிப்படி போடாமையே கணக்கு பண்ணுவோம். இப்போ ஏழு அடியில் ரெண்டு, மூன்று அடி ஒன்று, மொத்தம் பதிமூன்று அடி நீளம். அதே நிலை பின் நிலை மாதிரி தான் பெட்ரூம் நிலையும் நீளம் வரும். பதினேழு அடி அதே தான் சேமாக தான் வரும். கனம் மட்டும்தான் மாறுது. பெட்ரூம் நிலையும் அதே தான், ஏழுக்கு மூணு தான். இப்போ நீளம் வந்து மா பின் நிலையும் பெட்ரூம் நிலையும் சேமாக தான் வரும். அடுத்து ஜன்னல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நாலரைக்கு நாலு, இப்போ இதில் அரை அடி சேர்த்துக்கணும். இப்போ அஞ்சில் ரெண்டு, நாலில் ரெண்டு, மொத்தம் பதினெட்டு அடி நீளம். ரெண்டு ஜன்னல்னால் ரெண்டால் பிரிக்கணும். அப்போ முப்பத்தாறு அடி நீளம். மூணுக்கு நாலு, இப்போ மூன்றையில் ரெண்டு, நாலில் ரெண்டு, இப்போ பதினஞ்சு அடி நீளம். மூணு ஜன்னலுங்கிறனால மூணால் பெருக்கிக்கிறோம். இப்போ நாற்பத்தஞ்சு அடி நீளம். மூணுக்கு மூணு ஜன்னல், மூணுக்கு மூணு ஜன்னல் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்றையில் ரெண்டு, மூணில் ரெண்டு, அப்போ பதிமூணு அடி நீளம். ரெண்டு ஜன்னலுங்கிறனால இருபத்தாறு அடி நீளம். ரெண்டு ரெண்டு லூவரு. இப்போ ரெண்டு அடியில் ரெண்டு, ரெண்டு அடியில் ரெண்டு போட்டிங்கன்னா ஒம்பது அடி நீளம். அதில் ஒரு லூவர் மட்டும்தான். இப்போ ஒம்பது அடி. இப்போ வந்து எது எது கனம் சேமாக இருக்கோ அது எல்லா நீளத்தையும் ஆட் பண்ணிடணும். இது வந்து ஆறு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கனம், இது அஞ்சு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கனம். இந்த நீளத்தை அப்படியே போட்டுடுறோம். முப்பது அடி, பதினேழு அடி, இது ஆறுக்கு நாலு, இது அஞ்சுக்கு மூணு. இதை வந்து அடியில் மாற்றணும். இன்ச்சில் இருக்குது. இப்போ பன்னெண்டால் வகுக்கணும். இதை நான் இதையும் அடியில் மாற்றணும். இப்போ பன்னெண்டால் வகுக்கணும். மொத்தமாக அதை கணக்கு பண்ணுறப்ப நம்மளுக்கு எவ்வளோ கன அடி வருதுன்னா அஞ்சு புள்ளி சைபர் எட்டு கன அடி வருது மினி பர்மா. இதே அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கனம் வேம்பு பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு மூணு சைஸு. அதையும் பன்னெண்டு பன்னெண்டால் வகுத்துறணும். அடிக்கு மாற்றுறோம். அடிக்கு மாற்றிட்டு அதை பெருக்கிறப்ப எவ்வளோ வருதுன்னா ஒன்று புள்ளி எட்டு மூணு கனஅடி வருது. இப்போ நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு கனம் உள்ள மரம்லாம் பார்க்குறோம். இப்போ பதினேழரை, முப்பத்தாறு, நாற்பத்தஞ்சு, இருபத்தாறு, ஒம்பது, இது எல்லாமே நாலு இன்ச்சு மூணு இன்ச்சு கனம் உள்ளது தான். இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா மொத்த நீளம் வந்து எவ்வளோ வருதுன்னா நூற்றி முப்பத்தி மூன்று அடி வருது. பெருக்கல் நாலு இன்ச்சஸ் பெருக்கல் மூணு இன்ச்சஸ் போடுறோம். வகுத்தல் இதை அடிக்க மாற்றுறப்ப பன்னெண்டால் வகுக்கணும். இந்த மூணுக்கு மூ மூணு இன்ச்சஸை அடிக்க மாற்றுறப்ப பன்னெண்டால் வகுக்கிறோம். மொத்தமாக எவ்வளோ வருது அப்படின்னா பதினொன்று புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சு கன அடி வருது. இந்த கன அடியை வச்சு தான் நம்ம மரம் எடுக்கணும். இப்போ மினி பர்மாவில் நம்ம எடுக்கக்கூடிய மரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி பத்து கன அடி மரம் எடுக்கணும். வேம்பு அஞ்சுக்கு மூணு கணத்தில் ஒன்று புள்ளி எட்டு மூணு கன அடி மரம் எடுக்கணும். நாலு மூணு கணத்தில் வேம்பில் பதினொன்று புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சு கன அடி மரம் எடுக்கணும். இந்த மரத்தோட ரேட்டை வந்து இப்போ பார்ப்போம். இப்போ மரம் விலையை பார்ப்போம். மரம் விலையில் வந்து மினி பர்மா மட்டும் எவ்வளோ கன அடி வருதுன்னா அஞ்சு புள்ளி பத்து கன அடி வருது. கன அடி வந்து நம்ம எவ்வளோ போடுறோம்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா வந்து மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அப்போ பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. இது மெயின் நிலை வந்து நீங்கள் பியூர் பர்மா தேக்கு போட்டோம் அப்படின்னா பன்னெண்டாயிரரூவா வரைக்கும் வரும் கன அடி. இப்போ நம்ம போட்டிருக்கிறது மினி பர்மா தான் போட்டிருக்கோம். இதுவே செகண்ட் குவாலிட்டி பர்மானா நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் வரும். வேம்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு. இந்த ரேட் வந்து ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். மகாகனி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி அறநூறு. இந்த மாதிரி அந்த கன அடி எவ்வளோ அப்படிங்கிற ரேட்டை வந்து நீங்கள் மரக்கடையில் விசாரிச்சுட்டு இந்த கணக்கு போடுங்க. இது நம்ம உள்ள லோக்கலில் உள்ள ரேட்டு போட்டிருக்கேன். இது மினி பர்மா தேக்கு வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருக்காங்க. இப்போ அஞ்சு புள்ளி பத்து கன அடிக்கு எவ்வளோ வருதுன்னா பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. அடுத்து வேம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து பின்வாசல் நிலைக்கு உள்ளது ஒன்று புள்ளி எட்டு மூணு கனஅடி. மற்றது நாலுக்கு மூணு கணத்தில் பதினொன்று புள்ளி ஒன்று ரெண்டு அஞ்சு கனஅடி வந்துச்சு. இது ரெண்டையும் கூட்டுறப்ப பன்னெண்டு புள்ளி ஒம்பது அஞ்சு அஞ்சு கனஅடி வருது. பதிமூணு கனஅடி எடுத்திருக்கேன். ஆயிரத்தி நானூறுரூவா போட்டிங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுவா. இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா நம்ம மரத்துக்கு மட்டும் பே பண்ணுறாப்புல இருக்குது. இதுக்கப்புறம் இதை வந்து இழைச்சி கொடுக்க நம்ம தான் காசு கொடுக்கணும். அதுக்கு ஒரு மூவாயிரரூவா. அப்புறம் இதர செலவுங்கிறது வந்து இதுக்கு வாங்கி கொடுத்த ஃபெவிகாலு, ரெண்டு இன்ச்சாணி, மூணு இன்ச்சாணி, அதுக்கப்புறம் அந்த பேப்பரு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த இதர செலவெல்லாம் சேர்த்து உங்களுக்கு மூவாயிரரூவா வந்துச்சு. டிரான்ஸ்போர்ட்டு இந்த இதர செலவெல்லாம் சேர்த்து வந்து மூவாயிரரூவா வந்துச்சு. இப்போ டோட்டலாக எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா வந்துச்சு. இதுக்கப்புறம் கிரில்லு கிரில்லு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஜன்னலுக்குள்ள கிரில்லு வந்து மொத்தமாக எவ்வளோ கேஜி வந்துச்சுன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிலோ வந்துச்சு. கிலோவுக்கு வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா போட்டாங்க. நம்ம போட்டது வந்து ஊத்துக்குழி ராடு. நார்மல் எம்எஸ் ராடாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் காசு கம்மியாகும். இப்போ எவ்வளோ வருதுன்னா பதினாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதில் எதுவும் டிசைன் இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக பே பண்ணணும். மயில் டிசைனு, இந்த பால் டிசைனு இதெல்லாம் கொடுத்தோம்னா அது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி எண்ணூறுரூவா போட்டிருக்கோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து அது மயிலுக்கு எத்தனை மைல் வருது அப்படின்னு பார்த்தா அதுக்கு அறுபது ரூபா போடுவாங்க. பாலுக்கு வந்து முப்பது ரூபா போடுறாங்க. மொத்தமாக பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கிரில்லுக்கு. இதுக்கப்புறம் ஆசாரி கூலி பார்த்திங்கன்னா முகப்பு நிலைக்கு வந்து ஏழாயிரத்தி நூறுரூவா. அந்த நாகம் நாகம் போட்டு கொடுக்குறதோட சேர்த்து நார்மலாக நிலைக்கு வந்து ஐயாயிரரூவா வாங்குறாங்க. அந்த நாக நாக டிசைன் இருக்கிறனால ஒரு ஐ ரெண்டாயிரரூவா அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ ஏழாயிரத்தி நூறுரூவா வருது. பின்வாசல் நிலைக்கு வந்து ஆயிரரூவா கேட்டாங்க. ரூம் நிலைக்கும் பின்வாசல் நிலை ரெண்டும் இருக்கிறனால ரெண்டாயிரரூவா போட்டிருக்கேன். இப்போ நாலரைக்கு நாலு ஒரு தட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலரைக்கு நாலு தட்டி ஜன்னலில் செஞ்சு நிலை செஞ்சு கிரில்லு கோர்த்து கொடுக்குறதுக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா சொன்னாங்க. இப்போ ரெண்டு தட்டிங்கிறனால மூவாயிரத்தி அறநூறு. மூணுக்கு நாலு ஒரு தட்டி செய்கிறதுக்கு ஆயிரத்தி இரநூறுவா சொன்னாங்க. இப்போ மூவாயிரத்தி அறநூறு மூணு தட்டிங்கிறனால. மூணுக்கு மூணு வந்து தொள்ளாயிரரூவா சொன்னாங்க. ரெண்டு சேர்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டு தட்டிக்கு. லூவருக்கு வந்து அறநூறுவா கூலி. இப்போ இது எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா பதினெட்டாயிரத்தி எழுநூறுவா வருது. அப்போ மரத்துக்கு வந்து நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா, கிரில்லுக்கு பதினாறாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஆசாரி கூலி ஒரு பதினெட்டு எழுநூறு. மொத்தமாக சேர்க்குறப்ப நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வருது. ஒரு நிலை செஞ்சு ஒரு மெயின் டோர் நிலை, பின்வாசல் நிலை, பெட்ரூம் நிலை செய்கிறோம். பின்ன அது இல்லாமல் விண்டோஸ் நிலை செஞ்சு கிரில்லு கோர்த்து கொடுக்குறதுக்கு மொத்தமாக நம்ம மரம் எடுத்து செய்ய ஆசாரியை வச்சு பார்க்குறதுக்கு எவ்வளோ கூலி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது. இதுவே ரெடிமேடாக வாங்கினோம் அப்படின்னா எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ரெடிமேட் நிலையோட விவரத்தை பார்ப்போம். எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா தேக்கு வந்து நாகப்படத்தோட கோர்த்தது இருபத்தி ஐயாயிரரூவா வந்துச்சு. வேம்பு வந்து அஞ்சுக்கு நாலு கணம்னா பன்னெண்டாயிரரூவா, நாலுக்கு மூணுனா பத்தாயிரரூவா. அப்போ இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா வந்துருச்சு. ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா நாலுக்கு மூணு ஜன்னல் வந்து ஆறாயிரரூவா, நாலரைக்கு நாலு வந்து ஒம்பதாயிரம், ரெண்டுக்கு ரெண்டு ஆயிரத்தி எழுநூறு, மூணுக்கு மூணு நாலாயிரத்தி ஐநூறு. எல்லாமே வேம்பு வேம்பு தான் சொல்லியிருக்கேன். இப்போ தாய் நிலை வந்து இருபத்தஞ்சாயிரம், பின்வாசல் நிலை பெட்ரூம் நிலை ரெண்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம். ஜன்னல் பார்த்தீங்கன்னா நாலரைக்கு நாலு வந்து ஒரு நிலை ஒம்பதாயிரம், இப்போ ரெண்டு நிலைங்கிறனால பதினெட்டாயிரம். நாலுக்கு மூணு வந்து ஆறாயிரம் ஒரு நிலை, ஆறாயிரம் இன்ட்டு மூணு போட்டிங்கன்னா பதினெட்டாயிரம். மூணுக்கு மூணு ஜன்னல் வந்து நாலாயிரத்தி ஐநூறு, அது ரெண்டு நிலை போட்டிங்கன்னா ஒம்பதாயிரம்.
ரெண்டுக்கு ரெண்டு வந்து ஒரு ஜன்னல் வந்து ஆயிரத்தி எழுநூறு. எல்லாமே கிரில்லோட கோர்த்து உள்ளது. இப்போ இது எல்லாத்தையுமே கூட்டுறப்ப நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா ஒரு தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூறுவா வருது. நம்ம மெட்டீரியல் மரத்தோடு வாங்கி கிரில்லு செஞ்சு ஆசாரிட்ட கோர்த்து கொடுக்க நம்மளுக்கு செலவானது எழுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்போ ரெடிமேடாக வாங்கினோம்னா தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூறுவா. அப்போ மைனஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு எவ்வளோ லாபம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.